ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ரொம்பவும் குயிக்காக நம்ம சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவா சேர்த்துக்கிறேங்க. கோதுமை ரவாயில் செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. குட்டீஸுங்க கோதுமை ரவாயில் செஞ்சால் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவாவுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்து இது போல் நான் ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து நல்லா ஊறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த கோதுமை ரவா வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 10 நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடும். இருந்தாலும் நம்ம குக் பண்ணுற டைமை நம்ம மிச்சம் பண்ணுறதுக்காக தான் அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுருக்கோம். எவ்வளோ சாஃப்டாக ஊறியிருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடான பிறகு நம்ம ஊற வச்சுருந்த பால் கோதுமை ரவாவை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இது நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நமக்கு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கலாங்க. பால் சேர்த்து நல்லா வேக வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப க்ரீமி கன்சிஸ்டன்சியாக குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் கொஞ்ச நம்ம பால் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேங்க. இதை ரவா கேசரி மாதிரி நம்ம செய்யலாம். கோதுமை ரவா கேசரி நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது நம்ம பால்லே வேக வச்சு நல்லா வந்து சுண்டை வச்சு வெல்லம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சர்க்கரை பொங்கல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் குயிக்காக நம்ம இது போல் செஞ்சு வச்சோன்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனேயே இது போல் ஸ்நாக்ஸ் ரெசிபி இருந்ததுன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பால் ஊற்றுனதெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். நல்லா க்ரீமியாக இருக்குது. பால்லே நம்ம இது வேக வைக்கிறதுனால நமக்கு கோதுமை ரவா ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இனிப்பு சுவைக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக 3 ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டும். வெல்லம் சேர்த்த பிறகு நல்லா வந்து கலந்து வரும்போது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்குங்க. அது நம்ம சிம்மில் வச்சு நம்ம வேக வைக்க வேக வைக்க நமக்கு வானலில் ஒட்டாத அளவுக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம நெய் ஊற்றி நம்ம இறக்கிக்கலாம். நமக்கு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்தோம்னா போதுங்க. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் கோதுமை ரவா பொங்கலை. இது போல் பால் சேர்த்து பால் பொங்கலாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க.
ரொம்ப டேஸ்ட்டான நாக்கில் வச்சோன்னையே கரையக்கூடிய இந்த பொங்கல் ரெசிப்பியை நீங்களே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம்லாம் கரைஞ்சி பாலெல்லாம் நல்லா வந்து கோதுமை ரவாயோட மிக்ஸ் ஆகி நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்தோன்னா கோதுமை ரவா பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதில் பால், நெய் எல்லாமே சேர்ந்துருக்கனால ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. உடனே குயிக்காக செய்யக்கூடிய இந்த பொங்கல் ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுபோல் கோதுமை ரவாயில் ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கோதுமை ரவாயில் எப்போதுமே உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிடாம இதுபோல் சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியாகவும் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ஸ்டேஜில் நெய்யில் திராட்சை, முந்திரி பருப்பு தாளித்து இதில் சேர்த்து கலந்துக்கலாங்க. எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் வந்து தாளித்து சேர்க்கலை. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாளிச்சிட்டு இதில் சேர்த்து சாப்பிட்டோம்னா அருமையான கோதுமை ரவா பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.